சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சுமார் 100 வருடங்களுக்கு முன்னதாக சிவனின் அம்சமாக தோன்றிய ஒருவர் 12 வருடங்கள் தொடர்ந்து அடர்ந்த வனப்பகுதியில் மலைகளில் தியானம் செய்து லிங்க வடிவமாக மாறுகிறார். இவரை மக்கள் அந்த பரமேஸ்வரனின் சொரூபமாக நினைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். மாதேஸ்வரன் எனவும் மலை மாதேஸ்வரன் எனவும் மாதையா எனவும் புலிவாகனா எனவும் மக்களால் அழைக்கப்படுகிறார். 14ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் கோவில்கள் எழுப்பி வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. மிக பரந்த அளவில் இந்த கோவிலானது எழுப்பப்பட்டுள்ளது. இக்கோவிலுக்கு மைசூர் மன்னர் இருப்பிட வசதியும் பல தானங்களையும் வழங்கியுள்ளார். இக்கோவிலானது 7 நிலை ராஜகோபுரமும் கொடிமரமும் உடையது. இயற்கை எழிலுடன் 7 மலைகளும் இணைந்து மாதேஸ்வரன் மலையாக இங்கு காட்சி தருகிறது. கண்ணப்ப நாயனாரின் வாரிசுகளே பூசாரியாகவும் அர்ச்சகர்களாகவும் இருந்து வருகின்றனர். இக்கோவிலில் சிறப்பு வழிபாடாக குடும்ப பிரச்சனை, விஷப்பூச்சிக்கடி, பசுமாடு, விவசாயம் சார்ந்த வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மாதேஸ்வரரை ரிஷப மற்றும் புலி வாகனத்தில் மக்கள் அனுதினமும் தங்கத்தேரில் கோவிலை சுற்றி ஊர்வலமாக இழுத்து வந்து வழிபாடு மேற்கொள்கின்றனர். இக்கோவிலுக்கு சாலை போக்குவரத்து வசதியும் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து சேலம், மேட்டூர், குளத்தூர் வழியாக மாதேஸ்வரன் மலையை சென்றடையலாம். கர்நாடகாவிலிருந்து மைசூர் வழியாக மாதேஸ்வரன் மலையை சென்றடையலாம். இயற்கை எழிலுடன் அழகிய காட்சிகளுடன் மாதேஸ்வரர் மக்களுக்கு இன்றளவும் அருள்பாலித்து வருகிறார். இறைவன் அருளால் தரிசனம் செய்து பலன் பெறு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.